Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் ஆடி மாதம் முனியப்பன் கோயில் திருவிழா போடுவாங்க. ரொம்பவே விமர்சனையாக நடக்கும். இதில் வந்து சுற்றுப்பட்ட கிராமங்கள் இருக்க எல்லா மக்களுமே வந்து கலந்துக்குவாங்க. செம கூட்டம் இருக்கும். இப்போ கோயிலுக்கு தான் நாங்கள் ஃபேமிலியோடு வந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த பொம்மை கடை, வளையல் கடை, தோடு கடைன்ட்டு இப்படி அழகாக பார்த்துக்கிட்டே கொஞ்சம் ஜாலியாக போயிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். சின்ன சின்ன கடைகள் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். கோயில் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ட்ராவல் நடந்து போகிற மாதிரி தான். நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த ரோடு ஃபுல்லுமே பொம்மை கடைங்க, வளையல் கடைங்க அதுதான் இருக்கும். இது வந்து 2 பூஜை இருக்குது. இன்றைக்கி வந்து முதல் நாள் பண்டிகை, முதல் பூஜை வந்து மதியம் 1 மணிக்கு செய்வாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து ரெண்டாவது மறு பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த 2 நாள் மட்டும்தான் இந்த வந்து கடை இருக்கும். பொம்மை கடை, இந்த வளையல் கடை, இதெல்லாமே வந்து அந்த 2 நாள் மட்டும்தான் இருக்கும். இந்த வாரம் அடுத்த வாரம் அப்படி தான் ஒரு 2 நாள் மட்டும்தான் கடை இருக்கும். மற்றபடி வந்து பூஜை குடிப்பாங்க, கோழி அறுப்பாங்க, கெடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது எல்லாமே ரெகுலராக இருக்கும். ஆனால் வந்து கடைகள் வந்து அது அவ்வளோ அதிகமாக இருக்குது. அந்த பூ கடை, எலுமிச்சை கடை, எலுமிச்சை பழம் கடை இதுதான் இருக்கும். இந்த முதல் நாள் தான் ரொம்பவே விமர்சையாக இருக்கும். இந்த கடையில் வந்து அவ்வளோ கடைகள் இருக்கும். வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே நடந்து போகிறது ரொம்ப ஜாலியான விஷயம். இதுதாங்க கோயில். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகல. முதல்ல வந்து அங்கே கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தீங்கன்னா எருதாட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ அங்கே பார்க்க தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா சட்டுன்னு அது முடிஞ்சிடும் டக்குன்னு. ஒரு 3 மணிக்கு 3-4 மணிக்குள்ளே முடிஞ்சிடும். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா 3:30 இருக்கும்னு நினைக்கிறேன். 3:30, 3:30 மணிக்கு தான் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பணும். அதனால சரி முதல்ல அங்கே போய் எருதாட்டுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணுறதை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். சக்தி வாய்ந்த முனியப்பன் கோயிலுங்க இது. இந்த வீடியோ வந்து 2 பாகமாக போடுறேன். இது ஃபஸ்ட்டு பாகம். ரெண்டாவது பாகம் வந்து நம்ம கோயிலுக்கு அங்கே எருதாட்டுறது, கோயிலில் சாமி கும்பிட்றது, பொங்க வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு கேட்ச் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வரும். இப்போ வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. சின்ன சின்ன பர்ச்சேசிங் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தேர் மிட்டாய், பஞ்சு மிட்டாய், ஜவ்வு மிட்டாய், இந்த மாதிரி பொம்மைகள்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொம்மைகளை பார்க்கும்போது நம்மளுக்கும் மலரும் நினைவுகள், சின்ன வயசில் நாம் வாங்கினது, விளையாடுறது எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். ரொம்ப